உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில யாரை பத்தி பேச போறோம்னா, ஈரோட்டு கிழவன் பேத்தி, கேரளா சேச்சி, எச்ச பேத்தி இசானா அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அவங்கள பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, திருச்சியில் நடந்த கள் விடுதலை மாநாட்டில் ஒரு சிறுமி வந்து எனக்கு தோல் நோய் இருந்தது, அதுக்கு வந்து குணமாகறதுக்கு பாட்டி முறை வைத்தியத்தில் தான் நாங்கள் வந்து பண்ணோம், கல் மருந்தாக எடுத்துக்கிட்டால் இந்த நோய் குணமாகும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் கல்லை மருந்தாக எடுத்துக்கிட்டு நாளடைவில் அந்த தோல் நோயும் குணமாயிருச்சு, கல் மருத்துவ குணம் கொண்டது தான் அப்படின்னு அந்த சிறுமி பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த பதிவை இந்த நாய் கொச்சப்படுத்தி பேசியிருக்குது. அதுக்கு விளக்கம் கொடுக்குது. எப்படின்னா, கிறிஸ்துவ மக்களுடைய நம்பிக்கை என்ன, நம்ம உடம்புல ஒரு பிரச்சனைங்க, அந்த பிரச்சனையை வந்து ஆண்டவர்கிட்ட முறையிட்டா ஜெபம் பண்ணால் நம்மளுக்கு அது வந்து பூர்ண குணமாயிடும் அப்படின்னு கிறிஸ்துவ மக்களோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையும் கல் மருத்துவ குணம் கொண்டது தான், அதுவும் மருந்து தான் அப்படின்னு சொல்றதையும் ரெண்டையும் இணைச்சி வச்சு போய் இந்த கிறிஸ்துவ மதத்தில் எப்படி ஜெபம் பண்றாங்களோ அதே போல இந்த கல் இறக்கி இந்த கல்லை வந்து மருந்தா நீங்க எடுத்துக்கிட்டா குணமாகும்னு சொல்றதும் பொய் தான் அப்படின்னு கிறிஸ்துவ மக்களோட நம்பிக்கையில இந்த பிள்ளை விளையாடி வச்சிருக்குது. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
இயேசு உங்களுக்கான அரு மருந்து. ஜீவ ரத்தம் உங்களுக்கு பலனை கொடுக்கும். பரிசுத்த ஆவி உங்களுடைய அத்தனை நோய்களையும் குணமாக்கும்.
இந்த நாய் கல் விடுதலை மாநாட்டை எடுத்து பேசு நாய அப்படின்னு இங்கே மேலிடத்துல சொல்லியிருப்பாங்க. இந்த நாய் என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்தவரோட மதத்தை இழிவுபடுத்துறது, கொச்சப்படுத்துறது இவங்கெல்லாம் கை வந்த கலை. ஏன்னா அந்த ஈரோட்டு கிழங்கு இதை தான் சொல்லி வச்சிருக்கிறான், மதம் எல்லாமே பொய், இவங்களுக்கு மதம்னு சொல்லி பேசிட்டாவே ஆகாது, அலர்ஜி. அதனால கல் மாநாட்டை கொச்சப்படுத்துகிற வகையில கிறித்துவ மக்களோட நம்பிக்கையும் கொச்சப்படுத்தி வச்சிருக்குது.
தோல் வியாதி என்னை கையை நீட்ட முடியாமல் செய்து கொண்டிருந்தது. என்னை பார்த்த ஒவ்வொருவரும் முகம் சுளித்து சென்றார்கள். அப்பொழுதுதான் இந்த தேவ மகிமையை குறித்து நான் அறிந்தேன். ஹல்லேலூயா.
இந்த நாய் லேகி விற்கிற குருப்பாட்டுக்குதுங்க, இந்த முக்தாரோட சேர்ந்தது. எல்லாம் ஒரே டீம் தானே, ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்க தான். அதுவும் முக்கியமாக இந்த சொரியார் குரூப்புங்களாம் அந்த மாதிரி அந்தரங்க வேலையெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவனுங்க. அதுக்காக லேகி இவனுங்களே தயார் பண்ணுவானுங்க போல. அதான் அந்த ரெண்டு உருண்டையை எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு நேரங்களில் நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த நாய் அதே பழக்கத்தில் வந்து இங்கே கூவிட்டு இருக்குது.
நாம் தமிழர். என் தந்தை என்னிடம் ஆசிர்வதிக்கப்பட்ட கல்லை கொடுத்திருந்தார். மகளே, இது பரிசுத்த ஆவியால் நிறைந்த கல். இந்த கல்லை காலை சிறிதளவு இரவு சிறிதளவு என்று உணவுக்கு முன்பும் உணவுக்கு பின்பும் எடுத்து வந்தால்.
அட மூதேவி, ரோட்டோரத்தில் மூலிகை கடை போட்டிருப்பாங்கல்ல, அந்த மூலிகை கடையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு வந்து காலையில் எந்திரிச்சு காலை கடன் போக முடியலையா? சும்மா டர் புருன்னே போகுதா? என்கிட்ட விற்கிற 2 உருண்டை வாங்கி முழுங்குங்க. அதாவது கொல்லிமலையில் கண்ணுக்கு தெரியாத சித்தர்கள் எல்லாரும் கண்டுபிடிச்ச அரிய வகை மூலிகையை நான் எடுத்து அதை இதையும் போட்டு இடிச்சு அதில் உருவாக்கப்பட்டதான் இந்த மூலிகை உருண்டை. இதை நீங்கள் 2 போட்டுக்கிட்டீங்கன்னா,
கல்லில் இருக்கும் அந்த மருத்துவ குணம் உன் தோல் வியாதியை விரட்டி அடித்துவிடும். தொழுநோயையே குணப்படுத்தக்கூடிய அற்புத மூலிகை மருந்தானதுதான் இந்த கல்.
அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாநாடும் திராவிடத்துக்கு அடி வைத்த கலக்குது. அதனால இதுங்கெல்லாம் மண்டையை குழம்பி பைத்தியமே ஆயிட்டாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுலேயும் குறிப்பாக இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்கெல்லாம் இந்த புது இடத்துல போகிறப்ப கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா அண்ணன் போடுற ஒவ்வொரு மாநாட்டிலையும் இதுங்க இந்த திராவிட கூட்டம்லாம் பைத்தியமே மாறிட்டாங்க. சோமிங்களாக திரியிறாங்க வெறி பிடிச்சி. அதனால் கடிச்சு கிடிச்சு வச்சிருவாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஆடு மாடுக்கு மாநாடு போட்டதுலேருந்து இப்போ பணங்கள் இறக்குற மாநாடுலேருந்து அப்போ அடுத்து போடக்கூடிய தண்ணீர் கண்ணீர் மாநாடு வரலும் இந்த திராவிட கூட்டத்தையே ஒரு ஆட்டம் ஆட்டிருச்சு. அதனால ஓவர் டைம் போட்டாவது Naam tamilar katchi எதையாவது பண்ணி நிறுத்துங்கம்மா அப்படின்னு மேலிடத்துலேருந்து உத்தரவு. இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் இப்படி பைத்தியக்காரங்களாக மாறி இப்படி ஏதோ வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
உங்க பிள்ளைக்காக வீட்டை சுத்தி பனை மரத்தை வச்சிருக்கீங்க. ஆனா உங்க பிள்ளைக்கு பனை மரத்தை வையின்னு சொல்றாங்கல்ல, அவன் பிள்ளைகளை ஃபாரின் ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு இருக்கான்.
ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, துன்பநிதி, இப்படி கருணாநிதி குடும்பமே அரசு பள்ளியில் தான் படித்தாங்க. இந்த நாய் எங்கள் அண்ணனை கேட்க வந்துருச்சு. அடுத்த தலைமுறைக்கு பனை மரம் தேவை. அதனால எல்லோரும் பனை மரத்துலேருந்து கல் இறக்கி குடிச்சு போதையிலே திரிங்க அப்படின்னு சொல்லலை. பனைமரத்தையே நம்பி இருக்கக்கூடிய பண விவசாயிகளுக்காகத்தான் ஏமா இந்த போராட்டமே. பனை மரங்கிறது வெறும் பனைமரம் இல்லை, அது ஒரு உணவுப் பொருள், அது ஒரு மருத்துவ குணம் கொண்டது இந்த பனங்கல். அதில் பனம் கற்கண்டு, பனை வெல்லம், கருப்புட்டின்னு எல்லாமே கிடைக்குமா? நீ என்ன பைத்தியமா? டேய், குன்னத்தி வேலை பார்க்காதலே, குன்னத்தி வேலை பார்க்காத. பனை மரம்ங்கிறது நம்ம தேசிய மரம்.
வீட்டுல பிரத்யேகமா சொல்லித்தான் அனுப்புவாங்க, கள்ள குடிச்சிடாத, கள்ள குடிச்சிடாத மகனே, நீ படி. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அதைத்தான் எச்சனாயி நாங்களும் சொல்கிறோம். பள்ளிக்கு போகிற பிள்ளைங்க குடிக்கக்கூடாது. அப்புறம் என்ன கூந்தலுக்கு டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்கிற? அப்புறம் என்ன கூந்தலுக்கு கள்ளச்சந்தையில் சரக்கு வித்துட்டு இருக்கிறீங்க? இல்லை மூதேவி, அதையும் நீங்கள் பேசணும். எங்களை பேசுகிற மாதிரி இருந்தால் இதெல்லாம் எடுத்து பேசு, இதையும் பேசிட்டு அதையும் பேசு, நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே லூசு, டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த beer, brandy, whisky, rum, gin, wine இதெல்லாம் வந்து வெல்லம் காய்ச்ச முடியாது. வேணும்னா தனிப்பட்ட முறையாக கள்ளச்சாராயம் காய்ச்சலாம். அது உங்கள் குரூப்பில் கேளு எப்படி காய்ச்சுவான்னு சொல்லி தருவாங்க. ஆனால் பனை மரத்துலேருந்து இறக்கக்கூடிய பதநீரில் உணவுப் பொருள் எடுக்கலாம், நம்மளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் எடுக்கலாம். வெல்லம் காய்ச்சலாம், பனை வெல்லம் காய்ச்சலாம், கருப்பட்டி எடுக்கலாம், பனம் கற்கண்டு எடுக்கலாம். பனம் கற்கண்டுலாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெயில் காலத்தில் உடம்புல இருக்கிற சூட்டை தணிக்குமா பனம் கல்லும் பனம் கற்கண்டும். நாய அப்படியே பேசிக்கிட்டு தெரியக்கூடாது.
ஏன் இந்த சீமானோட பையன் நாய் வந்து இதை குடிக்காதா?
உனக்கு எங்கள் அண்ணன் மேலே விமர்சனம் வைக்கணும்னா எங்கள் அண்ணன் மேலே மட்டும்தான் வைக்கணும், அதுவும் கருத்தாக வைக்கணும். இப்படி கண்ட மேனிக்கு பேசுனீங்கன்னா எச்ச நாய அப்புறம் ரொம்ப பேசுகிற மாதிரி ஆகி போயிடும். நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, நாய தமிழ்நாட்டு மக்கள் குடிக்கிற காசில் தானே நீங்கள் கோட்டையில் உட்காந்துட்டு சொகுசாக வாழ்கிறீங்க. அப்போது ஐயா முதல்வரும் துணை முதல்வரும் இன்ப நிதியும் இன்னும் அது ஆணி வேராக இருக்கிற கலைஞரோட பேராண்டிங்க மகன்ங்க எல்லாருமே காலை மதியம் இரவு 3 நேரமும் குடிச்சு காட்டலாம் இல்லை? ஏன் குடிக்கல? நீ கேட்கலாம் இல்லை நாய, எச்ச நாய, நீ கேட்கணுமா கேட்கக்கூடியாத நாய? நீ கேளு நாயங்க, நீங்க தாங்க விற்கிறீங்க இந்த சரக்கு, நல்ல சரக்குன்னு சொல்லி தானே என் மக்களை குடிக்க வைக்கிறீங்க. அப்போ நீங்களும் குடிங்க தலைவரை அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு எங்கள் அண்ணனை திருப்பி கேள்வி கேளு. அப்புறம் அந்த நாய்க்கெல்லாம் பேசுனீன்னு வச்சுக்காவ, எச்ச நாயை செருப்பை கவ்வு கொடுத்து அடிக்கிற மாரி ஆகி போயிரு நாயை. அதாவது நாயை, உன்னோட அப்பா நாயும் அம்மா நாயும் உன்னை ஒழுங்கா பெத்து வளர்த்திருந்தாங்களா நாயை? இப்படி தெருநாய் மாரி வந்து கொச்ச கொச்ச பேச மாட்டல்ல நாயை. இப்போ உங்கள் அப்பா நாய் ஒழுங்காக விதை போட்டிருந்தா நாயை, நல்ல சிந்தனையோட விதைச்சிருந்தா நாயை, அந்த செடி நல்லபடியாக வளரு நாயை. உங்கள் அப்பா நாய் ஏதோ ஒரு சிந்தனையில தவறுதலா உனக்கு விதை போட்டதில் நாயை, நீ வந்து நாயை தப்பு தப்பாக பேசுகிற நாயை, அது கொஞ்சம் கூட சரியில்லை நாயை. அடுத்த காணொலியிலேருந்து எச்ச நாயை திருத்திக்க நாய.
நல்லா கேட்டுக்கங்க, சீமான்ங்கிற நாயை திட்டுறதுதான் நம்ம நோக்கம், அவன் பையனை திட்டுறது அல்ல.
அதாவது நீங்களும் நல்லா நோட் பண்ணிக்கணும் மக்களே. இந்த இசானா நாயத்தான் நான் நாயின்னு திட்டுறேன். அவர் தந்தையும் அம்மாவையும் நாயின்னு திட்டுன்னு எனக்கு எந்த எண்ணமும் இல்லை, அதனால் மன்னிச்சிடுங்க. அப்புறம் முக்கியமாக இசானா தந்தை அவர்களை திட்டுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் நாம் தமிழர் கட்சிக்காரர். அவர் இறக்கும்போது இந்த எச்ச நாயை, இந்த தற்குறி நாயை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அம்மா நான் இறக்க போகிறேன், நீ அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தான் ஓட்டு போடணும், அந்த கட்சியில தான் இருக்கணும், அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி, நீ கொள்கை தலைவராக தூக்கிட்டு சுத்துறிய ராமசாமி, அந்த ராமசாமி பலான பலான வேலையை பார்க்குறவங்க, அது ஒரு லூலு குரூப்னு வச்சு நடத்துது, அடுத்த முன்னாடி ஆட்டையை போறது, அடுத்த முன்னாடி கூட்டி கொடுக்குறது, அடுத்த பெண்களை வாட்ஸ்அப் குரூப்பில் இணைச்சி விட்டு எவனுக்கு தேவையோ அவனுக்கு கை மாத்துற வேலையெல்லாம் பார்க்கும். அதனால தயவு செய்தாங்க போயிடாதம்மா, இந்த தமிழ்நாட்டில் தான் நீ வாழ்ற, இந்த தமிழ் மண்ணுக்கு நீ விசுவாசமா இருக்கணும். அதனால Naam tamilar katchi க்கு ஆதரவு கொடுன்னு சொன்ன அந்த மனுஷனை திட்டுறது எனக்கு ரொம்ப வருத்தம். இருந்தாலும் வேற வழி இல்லை.
இந்த திராவிட திருட்டு நாயங்கள் எந்த பாஷையில பேசுகிறார்களோ அதே பாஷையில் பதில் சொன்னால்தான் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அப்புறம் இந்த ராமசாமியோட வாரிசுங்க, இந்த திருட்டு கபோதிங்க எல்லாரும், ராமசாமியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற நாய்ங்க எல்லாருமே போகிற போக்கில் எல்லா மதத்தையும் இழிவுபடுத்துவாங்க. அதே போல தான் இப்போ கிறிஸ்துவ மதத்தையும் இந்த பிள்ளை தேவையில்லாத இந்த எச்ச நாய் எச்ச வேலை பார்த்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மக்கள் எல்லாம் செருப்பை தூக்கிட்டு வந்து சப்பு சப்புன்னு வைங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.